திருச்சிற்றம்பலம். அருள்மிகு Tripuranthakeswarar பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிற்கோலநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 321வது திருப்பதிகம் திருவிற்கோலம், திருமுறை 3 23வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். எல்லா பெருமான் நல்ல உயர்ந்த சிவலிங்க திருமேனி, ஒரு 4 அடி உயரம் இருப்பார். சுவாமிக்கு 16 முழ வேஷ்டி தான் அணிவிக்கிறாங்க. பாருங்க எப்படி இருப்பார். அது என்ன விற்கோலம்னா வில்லேந்திய கோலம். மேருமலையை வில்லாக வளைத்து சுவாமி முப்புறத்தை எரித்தார் இல்லைவா அக்னி சரத்தினால, அப்படி அப்படி நிற்கிறார் பாருங்க. அது நின்ற கோலம், வில்லேந்தி நின்ற கோலம். அப்படி இருப்பார் ஐயா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. நல்லா இங்கே நம்ம இருந்து சென்னையிலேருந்து போனோம்னா அப்படியே பூந்தமல்லி வழியாக கொஞ்சம் தானே தண்டலம், அங்கேருந்து அப்படியே அரக்கோணம் ரோடு பிடிச்சோம்னா ஒரு சென்னையிலேருந்து ஒரு 66 கிலோமீட்டர் திருவிற்கோலம். நல்லா போயிட்டு அப்படியே இடது பக்கம் திரும்பினோடனே கூவம்னு இப்போ பேர் இருக்குது, கூவம். ஆனால் ஞானசம்பந்த இந்த பதிகத்தில் கூகம் அப்படின்னு சொல்கிறார், கூகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஊரினுடைய பெயர் கூகம், தலத்தினுடைய கோவிலுடைய பெயர் திருவிற்கோலம். அந்த அமைப்பில் ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தில் ஒரு முக்கியமான என்னென்னா, சுவாமியுடைய வண்ணம் மழை, கடுமையான மழை பெய்யுதுன்னா வெண்மை நிறத்தில் மாறுமா. போர் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே சிவந்த நிறமாக வருமா. அப்போ முன்பு இந்த மாதிரி ஐயன் நல்ல அதிசயன் அப்படின்னு சொல்கிற இந்த வார்த்தை பாருங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய அருமைப்பாடான ஒரு பதி. உருவினாருமையொடும் ஒன்றி நின்றதோர் திருவினான். அதாவது உருவிலே அம்மையப்பராக அர்த்தநாரியாக காட்சி கொடுக்கிறார் உமையோடு. அப்படிப்பட்ட பெருமான் வளர் சடை திங்கள் கங்கையான், திருச்சடையில கங்கையும் திங்களும் நிலவையும் வைத்து வெறுவி வானவர் தொழ பயந்து அப்பனை கும்பிட வானவர்கள் எல்லாம் வெகுண்டு நோக்கிய அப்படி அப்படி பார்த்த, அப்படி மிரண்டு அப்படி கோபப்பட்டு அப்படி பார்த்த நிமிஷம்தான் செருவினான் போர்க்கோலம் எடுத்த பெருமான் தீவிதுக்கு எதிராக உறைவிடம் திருவிற்கோலமே. இதில் எதுன்னா தேவர்களுங்கிறது நல்ல மனமுடைய மக்கள். அவங்களுடைய மும்மலம்ங்கிறது ஆணவம் கன்ம மாயைங்கிறது இந்த முப்புறம். ஆக இறைவனை தொழுது வணங்கி ஒழுக்க நிதியில வாழ்ந்தாலும் இந்த மலங்களையும் இறைவன் அந்த உயிருக்கு மீளும் மீளும் பிறப்புதலுக்குரிய வாய்ப்பன்றி மறைத்தருள்வான். ஒடுக்கி உயிர் தன்னை சாரும்படி செய்து மூலம் பணி செய்யாது. ஆக உயிருக்கு முக்தி பேறு கொடுக்கக்கூடிய வல்லமை உடைய பெருமான். சிற்றிடை உமை ஒரு பங்கன், உமை ஒரு பங்கன் அங்கையில் அழகிய கையில் உற்றதோர் எரியினன் கையிலே கனலேந்தி ஒரு சரத்தினால் ஒரே ஒரு அக்னி கல அந்த சரத்தினால் அம்பினாலே வெற்றி கொள் ஆவுணர்கள் புறங்கள் வெந்து அற அந்த கோட்டை முப்புராதிகளுடைய கோட்டைகளெல்லாம் வெந்து சாம்பலாக செற்றவன் அழித்தவன் உறைவிடம் திருவிற்கோலமே. அப்படிப்பட்ட பெருமான் இருந்து அருள் செய்யக்கூடிய இடம்தான் திருவிற்கோலமாகும். ஐயன் நல்ல அதிசயன். ஐயனாலே இறைவன், அதிசயமே அசந்து போகிற அதிசயமே நம்மப்பா அதிசயமே. அப்பனை பார்த்தா நம்மளாம் ஒரு அதிசயம் சொல்லிக்கிட்டு இருக்கோமே வெக்கக்கெட்டு. பெருமானுடைய அதிசயத்துக்கெல்லாம் அதிசயம் இல்லையா? அவருடைய செயலும் அதிசயம், எல்லாமே அதிசயம். ஐயன் வா விண்ணவர் தொழும் மணி கண்டன், அந்த அவருடைய மையணி கண்டன்னா நஞ்சுண்ட கண்டன், விண்ணவர்களெல்லாம் தொழுதற்குரிய பெருமான். அயன் உள்பட அத்தனை பேரும் அப்பனை சொல்றாங்க. ஆர் வண்ணம் வண்ணவான் பையரவு அல்குலால் பாகமாகவும் உமையோர் பாகனாக செய்யவன் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவந்த மேனியுடைய சிவபெருமான் செம்மேனி அம்மான் உறைவிடம் திருவிற்கோலம். விதைத்தவன் முனிவருக்கு அறம். எதை விதைத்தாரு? நல்ல மொழிகளையும் நல்ல வாக்குகளையும் வேதங்களையும் சனகாதி முனிவர்களின் வாயிலாக எல்லாருக்கும் விதைத்தார். விதைத்தது சனகாதி முனிவருக்கு அறத்தை சொன்னார். முன் காலனை உதைத்தவன் உயிர் இழந்து உருண்டு வீழ்த்தர புதைத்தவன். யமனை காலால் காய்ந்து அழித்தார் மார்க்கண்டேயருக்காக. நெடு நகர் புறங்கள் மூன்றையும் சிதைத்தவன். அந்த பெரிய கோட்டை கட்டிட்டு வானத்தில் திரியக்கூடிய முப்புறங்களையும் அழித்தார். அப்படிப்பட்ட பெருமான் உறைவிடம் திருவிற்கோலமே. முந்தி நான் எல்லாருக்கும் முற்பட்டவர் அவர். முன்னோன் காண்க. மூவருள் முதல்வனாயினான். மூவரில் இறைவன் சிவபெருமான ஒன்னா வைக்கக்கூடாது. மூவர்க்கும் மேலான் உருத்திரன், திருமால், பிரம்மன், இவர்கள் மூவருக்கும் படிநிலை. ஆனா ஐயா மூவருக்கும் மேலான். உருத்திரனை சிவனாக சிவசாரூபம் பெற்றிருக்கிறதுனால சிவமாம் தன்மை பெற முடியுமே, சிவமாம் ஆகுதல் அல்ல.
அதாங்க கவனிக்கணும். அதை அழிப்பு உற்பத்தி காக்கிறது. இந்த முத்தொழில்களையும் மேலா முத்தொழிலுக்கும் ஒன்றின்றிருந்து அருள் செய்து இவர்களால் செய்ய முடியாத வீடு வேறையும் செய்யக்கூடிய மறைத்தருளக்கூடிய ஆற்றலுடையவன் சிவபெருமான். அவரை போய் உருத்திரனோட சேரக்கூடாது. அதனால் கண்ட ருத்திரன் 108 ருத்திரங்களிலே தலைமையானவர். அது வந்து ஸ்ரீகண்ட பரமசிவம்னு ஒன்று என்னதுன்னா அவருடைய அப்படியே அந்த திருநீர் அந்த திரிசூலம் எல்லாமே தாங்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய உடனே நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் ஒரு சிவபெருமான், இவர் சிவபெருமான் வச்சிருக்கிறதெல்லாம் இவர் வச்சிருக்கிறார் இல்லையா? உடனே நம்ம என்ன சொல்கிறோம், அவரையும் சிவபெருமானாவே பாவிச்சிடறோம். அதுதான் சைவத்திலே நம்ம செய்யக்கூடிய வலுகள். ஆனால் சிவம் அண்டமெல்லாம் பரவி அண்டத்துக்கு அப்பாலாக இருந்து ஒரு ஒரு உயிருக்கும் உள்ளும் இருந்து புறமும் எங்கும் நிறைஞ்சிருக்கிற பொருள் சிவம். அதுதான் சிவம். அதனால் அந்த சிவம் வச்சிருக்கக்கூடிய எல்லாத்தையுமே எல்லாரும் வச்சிருக்கலாம். ஏன்னா அவரே எல்லாத்தையுமே கொடுத்துருவார். ஆனால் சிவனுடைய செயல் செய்ய முடியுமானா முடியாது. ஒரு எல்லையில் தான் இருக்க முடியும். அந்த எல்லைக்கு மேலே அவங்களால முடியாது. வினையை காப்பார், வினையை அடுத்த பிறவிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுப்பார். யார்? பிரம்மன். அவங்களுக்கெல்லாம் வேலை என்னதுன்னா அவ்வளோதான். ஆக அவன் எடுத்து வந்த வினையை அழிப்பதற்கு முன்னாலேயே அவனுடைய உடல் நிலை தகுதி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த உடலை நீக்கி இன்னொரு உடல் கொடுக்குறார் உருத்திரன். அதை மூவரும் முக்தி பேர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கானா இல்லை. மாய பிறப்பருக்கும் மன்னன் அவர்தான் சிவபெருமான். மூவருக்கும் ஆயுதங்களை கொடுத்தவரே அவர் தானே. எல்லாத்தையும் கொடுக்குறார் சாமி. ஒரு விளக்கு கோடி விளக்கு ஏற்றினாலும் இந்த விளக்கு குறையுமானா குறையாது. அதுதான் சிவம். கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்குறாரு. ஆனால் அந்த ஒளி என்றும் தங்கி நிற்கக்கூடிய யோகியனும் பேரொளி காட்டிங்கிறார் ஞானசம்பந்தர். அது ஒப்பற்ற ஒளி, அது சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் செய்யவன் உறைவிடம் விதைத்தவன் முனிவர்க்கு அறம் முன் காலனை உதைத்தவன் உயிர் இழந்து உருண்டு வீழ்தர புதைத்தவன் நெழுநகர் புறங்கள் மூன்றையும் சிதைத்தவன் உறைவிடம் திருவிற்கோலமே. முந்தி நான் மூவருள் முதல்வன் ஆயினான். இந்த வரிக்கு தான் நம்ம அப்படியே போயிட்டோம். கொந்துலா மலர்பொழில் கூகம் மேவினான். நல்லா பூ கொத்து கொத்தா பூத்து இருக்கக்கூடிய மலர்கள் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த கூகம், அதுங்க கூவம்னு மாறிடுச்சு இப்போ. கூகம் தான் பழைய பேர். அங்கு அருளினார் இருந்து அந்தி வான் பிறையினான், மாலை மதியமும் வீசு தண்டலும். அடியர் மேல் வினை சிந்துவான். சிந்துதல்னா அப்படியே வினைகளை நீக்கம் பண்ணிடுறது. அடியார்களுக்கெல்லாம் அப்படி வினை நீக்கம் பண்ணி உறைவிடம் திருவிற்கோலமே.
தொகுத்தவன் அருமறை அங்கம் ஆகமம் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். எண்ணில் ஆகமம் இயம்பிய ஈசனார் யாம் விரும்புவது பூசணையே. திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் வரலாறு. அங்கம் ஆறங்கம், அருமறை நால்வேதம், இதையெல்லாம் தொகுத்து நமக்கெல்லாம் கொடுத்து வகுத்தவன். வளர் பொழில் கூகம் மேவினான். அழகான வளர்ந்துகிட்டே போகிற சோலைகள் சூழ்ந்த கூகத்திலே மேவினான் இருந்தவன். மிகுத்தவன், தனக்கு ஒப்புமையா யாருமே இல்லாதவன், தனக்கு ஒப்பில்லாதவன். மிகுத்தவர் புறங்கள் வெந்து அற செகுத்தவன். அவன் நான் தாண்டா அப்படின்னு சொல்லி போறாங்க முப்புராதிகள், அவங்க முடியல, வெந்து சாம்பலாயிட்டான். அவ்வாறு செய்த பெருமான் உறைவிடம் திருவிற்கோலமே. விரித்தவன் அருமறை, அருமறைகளையும் நால்வேதத்தையும் விரிக்கிறார். சொல்றார் சனகாதி முனிவருக்கு, விரிசடை வெள்ளம் தரித்தவன். அப்படியே சடையை விரித்து அந்த சடை ஒரு சடை ஆடாமே கங்கையை தாங்கினவர். தரியலர் புறங்கள் ஆசு அற எரித்தவன். அப்படியே ஒட்டு மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டார். அதான் ஆசு அற. அவங்க யாருமே இறைவனை கும்பிடவே மாட்டானு. அதனால் அப்படி இருக்கக்கூடியவங்க இருந்து என்ன அவன் போகலான்னு எரிச்சிட்டார். இலங்கையர் கோன் இடர்பட சிரித்தவன். இன்னுமே கடைசி ஊழி காலத்தில் இந்த எல்லாமே உயிர்கள் எல்லாம் அடையாமல் இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் என்ன பண்ணால் சருகுகள் அவையெல்லாம். அப்போ என்ன பண்ண முடியும்? அப்படி ஒட்டு மொத்தமாக கொளுத்த வேண்டியதுதான். ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் உடல் தான் அழியுமே தவிர அந்த உயிர் சாமி என்ன பண்ணுவார்? சேஃப்டியாக வச்சுக்குவார். ஏன்னா எல்லாமே ஒரே நேரத்தில் உடல் எல்லாத்தையும் ஊத்துருமே. அப்போ என்ன பண்ண முடியும்? அத்தனை உயிர்களையும் பாதுகாத்து சுவாமி வைக்கிறார். உறைவிடம் திருவிற்கோலமே. விரித்தவன் அருமறை விரிசடை வெள்ளம், அதான் படிச்சுட்டோம் நம்ம. எரித்தவன் இலங்கையர்கோன் இடர்பட சிரித்தவன் உறைவிடம் திருவிற்கோலமே. முப்புறத்தை எரித்து இலங்கையர்கோன் இலங்கை மன்னன் ராவணனுடைய இடர்படும்படியாக அவருக்கு நல்ல புத்தியை சொல்வதற்காக அவருக்கு அப்படியே விரல் நுனியிலே வைத்து அவரை அமைக்கி நல்லது செய்தார். சிரித்தவன். அப்ப என்ன அர்த்தம்? சிரிப்பு, சுவாமியுடைய சிரிப்பு மங்களம். அவருக்கு நல்ல கதி கொடுத்தாரு. உறைவிடம் திருவிற்கோலமே. திரிதரு புறம் எரி செய்த சேவகன், வீரச் செயல் செய்ததுனாலே வீரன், மாவீரன் சிவபெருமான். அதனால் இந்த இடத்துல அந்த மும்மலக்கழிவு செய்தார், அந்த திரிபுரத்தை எரித்தாரனாலே சுவாமிக்கு அதுவும் திரிதரு புறம் எரி செய்தாராம். வானத்திலே அப்படியே திரிஞ்சிட்டு இருக்கிறார்கள், இந்த முப்புறத்தையும் எரித்தார். வரி அறவோடு மதி சடையில் வைத்தவன், நல்ல வரிவாக இருக்கக்கூடிய பாம்பை வந்து சடையில் நிலவையும் வைத்தார். அரியோடு பிரம்மனது ஆற்றலால் உரு தெரியல. அவங்க ஆற்றலோட போய் பார்க்கலான்னு போனாங்க, ஆனால் ஐயா உருவை பார்க்க முடியல. உறைவிடம் திருவிற்கோலமே.
சீர்மையில் சமனொடு சீவர கையர், ஒரு ஒழுக்கமில்லை பெருமை இல்லாத சமணர்கள், சீவராடைனா செவ்வாடை போட்டிருக்கூடிய பௌத்தர்கள், நீர்மையில் உரைகள் கொள்ளாத அந்த சிறப்பே இல்லாத பேச்சுக்கள், அதெல்லாம் சாமி ஏற்றுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட பெருமான் நேசருக்கு அப்படியே அன்பு, பெருமான் மேல் அன்பாக இருக்கக்கூடிய அன்பருக்கு பார்மலி பெருஞ்செல்வம் பரிந்து நல்கிடும் சீர்மையினான். பெருஞ்செல்வத்தை அவங்களுக்கு அள்ளி கொடுப்பாராம். முக்தி பேரை விட பெருஞ்செல்வம் வேற என்ன இருக்கு? அதனால அந்த பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு. அதனால செல்வம் சிவபெருமான். இடம் திருவிற்கோலமே. கோடல் வெண்பிறையானை, அந்த கோடல்லாம் அப்படியே வளைஞ்ச அந்த பிறை இளம் நிலாவை சூடிய பெருமானை, Cooum மேவிய இந்த கூவத்திலே மேவி இருந்த பெருமானை, சேடன செழு மதில், சிவபெருமானுக்கு மேலே ஒரு பெரியவர் இருக்க முடியுமா? அதான் சிவபெருமான் தான் பெரியவர் எல்லாரும். அப்படி சேடன செழுமதில் அந்த சிவபெருமான் அமர்ந்து உயர்ந்த சுவர்கள் இருக்கக்கூடிய அந்த திருவிற்கோலத்தை நாட வல்ல தமிழ்ஞான சம்பந்தன் சிவபெருமானை நினைந்து நாடி அப்படியே பெருமானையே நினைந்து வல்லமை உடைய தமிழ்ஞான சம்பந்தனுடைய பாடலப்பா இது. பாடல் வல்லார்கட்கு, அப்படிப்பட்ட பாடலை பாடக்கூடிய வல்லமையுடையவருக்கு இல்லை பாவமே, பாவமே வராது என்று சொல்றார். இதில் அந்த திருஞான சம்பந்த புராணத்திலே சேக்கிழார் பெருமான் இந்த அற்புதத்தை சொல்றார். என்னன்னா, திருத்தொண்டர் பலர் சூழ திருவிற்கோலமும் பணிந்து பொருட்பதிக தொடைமாலை புறம் நெறித்த படிபாடி அருட்புகழி ஆண்ட கையார் தக்கோலம் அணைந்தருளி விரிப்பினொடு திருவூறல் மேவினார் தமை பணிந்தார். ஆக இந்த பதில் என்ன சொல்றாரு? புறம் எரித்ததை முக்கியமாக இந்த பதிகத்திலே பாடியிருக்காங்க அப்படி சொல்றாரு சேக்கிழார் பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.